Muruga darishanam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எங்கள் குரு சீதாராம ஜோதிடரை பார்க்க வந்திருக்கேன். என் ராசி வந்து கடகராசி. நம்ம இப்போ பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நான் யாருன்னு தெரியுதா ஐயா?
தெரியாதா? ஆதித்யா தானே?
ஆமாம் ஐயா. ஐயா, என் ராசி நல்லா இருக்கேன் ஐயா. என் ராசி கடகராசி.
ம் ம்
இந்த 2026 எப்படி இருக்கும்?
பூச நட்சத்திரம் தானே?
ஆமாம் ஐயா.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
2026 எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள் ஐயா.
2026 கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ராசிலேயே குரு பகவான் வரக்கூடிய வருடமாக இருக்கு. அதனால் பண விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு சீட்டு போடுறோம், இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஆசை காட்டுவாங்க, இது நீங்கள் 10,000 போடுங்க, நாங்கள் மாதத்துக்கு 12,000 தரோம் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயம், தீபாவளி சீட்டு, இந்த மாதிரி மாத சீட்டு, இந்த மாதிரி போட்டி அப்படின்னா அது ஏமாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது கடகராசிக்கு விரைய செலவு அப்படின்னா சுப விரயம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கல்யாண செலவு, இந்த மாதிரி விசேஷங்களுக்கு செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்ன இருந்ததை விட இனிமேல் வரக்கூடிய 2026 கடகராசிக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா கடகராசியிலவே குரு வந்து உச்சம் வரும்போது பண விஷயத்தில் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிறணும். ஆனால் பண புழக்கம் அதிகமாக இருக்கும். நல்ல விஷயம் கண்டிப்பாக அந்த வீட்டில் யார் இருந்தாலும் சரி, மங்களகாரியமான விஷயங்கள் ரொம்ப நடக்க இருக்கிறது. இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உணவு முறையில் கவனமாக இருக்கணும். அது போதுமான விஷயம்.